வெளியில போயிருக்கான். அங்க வந்து பார்த்தா ஒரு பொண்ணு இவன் கிட்ட வழிஞ்சுக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாம உங்களை எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட அண்ணன் உங்களோட ஃப்ரெண்டு, ஸ்கூல் டேஸ்ல ஒன்னா படிச்சீங்க நீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமா பிட்ட போட்டுட்டு இருக்கா. இவன் அவளை மொக்க பண்ணி அனுப்பிடுறான். நான் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த டைமுக்கு ஹீரோயினை பத்தி யோசித்து யோசிச்சு ஹீரோ வந்து எக்கச்சக்கத்துக்கு குடிச்சிடுறான். வாங்க உங்களோட ஹோட்டல் ரூமுக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ தான் கூட்டிட்டு போறா. ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு இவ வந்து ஹீரோவை ரேப் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹீரோக்கு வந்துட்டு ஃபுல் போதையில இருக்கிறதுனால இவளை பார்க்கும் போது ஹீரோயின் ஞாபகம் தான் வருது. ஆனா கடைசியில ஒரு வழியா அவன் வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறான். மரியாதையா போ தள்ளி, இங்க இருந்து வெளியில போயிடு, இல்ல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறான். நான் போக மாட்டேன், நீ என்ன பண்ணுமோ பண்ணு அப்படின்னு சொல்றா. நீ மட்டும் இப்ப போல அப்படின்னா இப்பவே நான் உன்னோட அண்ணனுக்கு வீடியோ கால் பண்ணி நீ இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிறேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அவ வேகமா அங்க இருந்து போயிடுறா. இவன் ஃபுல் போதையில இருக்கான் இல்லையா, அதனால இவனுக்கு வந்து கண்டபடி தோண ஆரம்பிக்குது. ஒருவேளை ஹீரோயின் இந்த இடத்துல இருந்திருந்தானா இந்த மாதிரி போன்னு சொல்லியிருப்பனா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூட இருக்க மாதிரி ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ற மாதிரி இவன் கற்பனை பண்ணிட்டு இருக்கான். என்னதான் ஆச்சு, ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி நான் ஹீரோயினை லவ் பண்ணதா ஸ்டார்ட் பண்ணிட்டேனா, அப்ப எதுக்காக நான் என்னோட பழசையும் புதுசையும் போட்டு குழப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒண்ணுமே புரியாம குழம்பி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்ப ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து ஹீரோயினுக்கு மெசேஜ் வருது. நான் வந்து உன் ஞாபகமாவே இருக்கேன், என்னால உன்னை மறக்கவே முடியல, நீ எதுக்காக என்னை விட்டு விலகி விலகி போற அப்படின்னும் போது ஐயோ இந்த டாக்ஸி டிரைவர் தான் இந்த வேலையை பண்றான் போல அப்படின்னு நினைச்சுக்கிறா. கண்டிப்பா நாளைக்கு நம்ம வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறா. அதோட மறுநாள் காட்டுறாங்க. மறுநாள் இந்த வாலு பையன் இருக்கான் இல்லையா, அவனும் அவங்க அம்மாவும் ஹீரோயினை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. என்ன எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னும் போது நான் தான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஆன்ட்டி அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, என்னோட தம்பியே டாக்டர் தான், உங்க பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், இதுதான் அவனோட நம்பர், இதுல இருந்து அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, அவன் கண்டிப்பா வந்து உங்ககிட்ட பேசுவான், அந்த விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணுவான் அப்படின்னும் போது இவனு வேற வழியே இல்லாம ஹாய் சொல்றான். அவங்க பார்க்காத நேரத்துல உங்க அக்கா வந்திருக்காங்க, அவங்க என்னை சாப்பிட கூப்பிடுறாங்க, நான் போக போறேன், தயவு செஞ்சு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, அதனாலதான் நான் வந்து இந்த மெசேஜ் உனக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிடுறா. பார்த்தா அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது சொல்லாம கொள்ளாம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். அவங்க அக்காவும் பையனும் செம ஷாக் ஆயிடுறாங்க. டேய் நீ எப்படிடா வந்த, நாங்க இங்க இருக்கிறது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னும் போது, இல்ல இல்ல நான் எப்பயுமே இங்கதான் ரெகுலரா சாப்பிடுவேன், இது என்னோட ஃபேவரட்டான ஸ்பாட்டு, நீங்க தான் இங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். ஆனா ஹீரோயின் தான் வந்து சொல்லிட்டா இல்லையா, அதை வச்சுதான் இங்க வந்திருக்கான். அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்குது. இவன் வந்து இவ பின்னாடி சுத்துறான்றதும் தெரியுது. ஹீரோயின் இப்பதான் வந்து டாக்ஸி டிரைவரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவன் வந்து நைட்டு மெசேஜ் பண்றான், கண்டபடி மெசேஜ் பண்றான் அப்படின்னும் போது அப்பனா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும், எந்த நம்பர்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அக்கா கேக்குறாங்க. நம்ம ஹீரோ